Holidays அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
தலைமுறைகளை தாண்டி தரத்துடன் மீண்டும் தனித்துவம் நிறைந்த கடை. இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. G Rajam Chetty and sons jewellers, மேற்கு ராஜவீதி, காஞ்சிபுரம்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். வணக்கம்.
வணக்கம் ஃபெலிக்ஸ்.
பீகார் மாநில முதலமைச்சராக மீண்டும் பதவியேற்றிருக்கிறார் நிதிஷ்குமார். ஆனால் எந்த பாஜக கூட்டணியிலிருந்து வெளியே வந்தாரோ அந்த பாஜகவோடு மீண்டும் கைகோர்த்து முதலமைச்சராகி இருக்கிறாரு. பாஜகவோட தேசிய ஜனநாயக கூட்டணி, அந்த கூட்டணியில நெடுங்காலம் பயணித்த நிதிஷ்குமார் அதுல இருந்து வெளியே வந்து இந்தியா கூட்டணி அமையறதுக்கு முக்கியமான ஒரு காரணமாக இருந்தாரு. மோடியை வீழ்த்துவதற்கு மாநில கட்சிகள் எல்லாம் ஒருங்கிணைகிறாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயமா அது பேசப்பட்டது. ஆனால் இன்று இந்தியா கூட்டணி இருக்கா இல்லையா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுந்திருக்கு. மேற்கு வங்கத்துல மம்தா பானர்ஜி தனித்து நிற்போம் அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து பஞ்சாபை தொடர்ந்து ஹரியானாலையும் தனித்து நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்ப நிதிஷ்குமாரும் இந்தியா கூட்டணியில இல்ல. இந்தியா கூட்டணி இல்ல அப்படிங்கிறத விட பாஜக பக்கம் இருக்கிறாரு. தேர்தல் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது இதுல இந்தியா கூட்டணியின் நோக்கம் என்பது பாரதிய ஜனதாவுக்கு எதிராக ஒரே ஒரு வேட்பாளரை நிறுத்துவது, இதுதான் நோக்கம். இது வந்து ஜெயபிரகாஷ் நாராயணனோட நோக்கம் தான். ஜனதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எழுபத்தஞ்சு எழுபத்தாறுல இருந்து நான் வட இந்திய பகுதிகளில் பணிபுரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். அப்ப இதெல்லாம் கண்ணால பார்த்த விஷயங்கள் தான். இந்த ஒற்றை வேட்பாளரை நிறுத்துவது மாநில அரசியல்ல பல மாநிலங்கள்ல சாத்தியம் இல்லை, அந்த காலத்துலயுமே சாத்தியம் இல்லை. உதாரணமா தமிழ்நாட்டிலே அது சாத்தியம் இல்லாம தான் போச்சு. அப்போ முன்னூற்றி ஐம்பது நானூறு இடங்கள் என்பதுதான் அடையக்கூடிய இலக்காக இருக்க முடியும். இந்தியா முழுவதுக்கும் அப்படி நிறுத்த முடியவே முடியாது, இம்பாசிபிள். உதாரணமா எதுக்கு நம்ம அவ்வளவு தூரம் போவோம், கேரளால எப்படி நிறுத்த முடியும்? வாய்ப்பே கிடையாது. அப்போ இது வந்து பாரதிய ஜனதாவை வீழ்த்துமா வீழ்த்தாதா, இதுதான் கேள்வி. மீண்டும் ஒரு முறை மோடியே ஆட்சிக்கு வருவதற்கு இது உதவியாக இருக்குமா, மறைமுகமா உதவி செய்து விடுமா? இந்த கேள்விகளுக்கு தான் நம்ம விடை தேடணும். இப்ப வெஸ்ட் பெங்கால்ல இருந்து நீங்க எடுத்துக்கங்க. வெஸ்ட் பெங்கால்ல மம்தா பானர்ஜியே நிறைய இடங்கள்ல ஜெயிச்சதா வச்சுக்குவோம். இப்ப எங்க போவாங்க அவங்க? மீண்டும் வந்து பாரதிய ஜனதா எதிர்ப்பணிக்கு தானே போய் ஆகணும்.
ம். ம்.
இப்போ அங்க இருக்கிற காம்பினேஷன் என்ன? Mamata Banerjee, Bharatiya Janata, left, Congress. லெப்டும் காங்கிரஸும் ஏற்கனவே உள்ளாட்சி தேர்தலே ஒன்னா நின்னாங்க. மம்தா பானர்ஜி அதை கடுமையா கண்டிச்சாங்க.
காங்கிரஸுக்கு வந்து ரெண்டு இடம் தான் ஜெயிச்சிருக்காங்க, ரெண்டு இடம் தான் கொடுக்க முடியும்னு இவங்க சொல்றாங்க. அவ்வளவு குறைந்த இடங்களை வாங்கிட்டு ஒரு மாநிலத்துல கட்சி நடத்தவே முடியாது. இப்ப அதே தமிழ்நாட்டுல காங்கிரஸுக்கு ரெண்டு இடம் தான் சொன்னா காங்கிரஸ் வெளியில போயிடும்.
ம்.
எப்படி அவங்க நடத்த முடியும் அதுக்கு பிறகு? அப்போ இயல்பாகவே வந்து ஒரு கௌரவமான புரிதலும் தொகுதி பங்கீடும் தேவை.
ம்.
அப்பதான் ஒரு கூட்டணி நிக்க முடியும். ஆக ரெண்டு இடத்த வாங்கிட்டு காங்கிரஸ் கட்சி நிக்கிறது ஒண்ணுதான், நிக்காததும் ஒண்ணுதான். எனவே அந்த மம்தா பானர்ஜியின் ஆஃபருங்கிறது அது யாருக்குமே பொருத்தமாக இல்லை. லெப்டை பத்தி அவங்க பேசவே இல்லை. அப்ப லெப்ட் தனியாக தான் நின்று ஆகணும். அப்ப இயல்பாக இது மீண்டும் வந்து மம்தா பானர்ஜி வெர்சஸ் பிஜேபிங்கிற அந்த ஒற்றைக்கு ஒற்றைக்கு தான் போய் முடியுது. அப்போ ஒரு சில தொகுதிகளில் பின்னடைவு ஏற்படும். காங்கிரஸ் இப்போ ஸ்ட்ராங் ஹோல்டு தொகுதி இருக்கு, மொத்தமே அவங்க ஆறு சதவீத ஓட்டு தான் வச்சிருக்காங்க அங்க. தமிழ்நாடு பிஜேபியோட கொஞ்சம் கூட, அவ்வளவுதான்.
ம். ம்.
அந்த ஆறு சதவீத ஓட்டை வச்சு ரெண்டு எம்பி தொகுதி அவங்களுக்கு போன முறை ஜெயிக்க முடிஞ்சது. என்ன காரணம்னா அந்த ஸ்ட்ராங் ஹோல்டு இருக்கு. அதாவது ஒரு சில பகுதிகளில் அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அப்ப அந்த பகுதிகளில் வந்து பிஜேபி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு உருவாகும், அதாவது பலமுனை போட்டி வரும்போது. மற்றபடி வந்து திரிணாமுல் காங்கிரஸுக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகம். அப்போ இருபத்தஞ்சு தொகுதிகளோ முப்பது தொகுதிகளோ திரிணாமுல் காங்கிரஸ் ஜெயித்தாலும் அது வந்து அமையவிருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் பிஜேபிக்கு எதிராக தானே இருக்கும். பஞ்சாப்ல ஆம் ஆத்மி ஆம் ஆத்மி வந்து காங்கிரஸ் கட்சியை தோற்கடித்து விட்டு பதவிக்கு வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல காங்கிரஸ் கட்சி பஞ்சாப்ல பெரும்பாலான எம்பி தொகுதிகளில் வெற்றி பெற்றிருந்தது. அத்தனை எம்பி தொகுதிகளையும் விட்டு கொடுக்க வேண்டும் என்று அது எதிர்பார்க்கிறது. அது எப்படி சாத்தியம்? அப்ப ஒரு ஆளுங்கட்சி வந்து எல்லா தொகுதியும் விட்டு கொடுத்துட்டு போயிருமா? இப்ப அதே தமிழ்நாட்டுல அப்படியான ஒரு நிலைமை இருந்தா திமுகவோ அண்ணா திமுகவோ எல்லா தொகுதியும் எப்படி கொடுக்கும்? வாய்ப்பு இல்லை. ஆனாலும் ஆம் ஆத்மி ஜெயித்தா எங்க போய் சேர போறாங்க அவங்க? மீண்டும் பிஜேபிக்கு எதிரான அணி தானே.
ம்.
ஆக இந்த இந்த மாநிலங்கள்ல பெரிய பிரச்சனை இல்லை. பீகார் மாநிலத்துல இருக்கிற ஒரு ஸ்பெஷல் விஷயம் என்னன்னா, இந்தியா கூட்டணி உருவாகிறதே பிஜேபி பாட்னால தான். இன்னும் சொல்ல போனா என்னோட பழைய உதாரணமும் பாட்னா உதாரணம் தான்.
ம்.
ஜெயபிரகாஷ் நாராயணன் பாட்னால நடத்த ரேலி எல்லாம் பார்த்தவங்க நாங்க.
ம்.
அங்கதான் வந்து எதிர்கட்சிகளை ஒற்றுமைப்படுத்தினால் இந்திரா காந்தியை வீழ்த்தலாம், ஒரே ஒரு வேட்பாளர் நிறுத்தணும் அப்படிங்கிற அந்த கான்செப்ட் அவர் தான் உருவாக்குனார்.
ம்.
அதனாலதான் அவர் லோக்நாயக்னு போற்றப்படுகிறார்.
ம். ம்.
அப்போ அந்த பாட்னால இந்தியா கூட்டணி உருவான போது அதுக்காக வந்து நிதிஷ்குமார் முயற்சி எடுத்து இங்கெல்லாம் வந்தாரு, தமிழ்நாட்டுலாம் வந்தாரு, எல்லா எதிர்கட்சி மாநில எதிர்கட்சி தலைவர்களையும் சந்தித்தார். அதற்கு பிறகு வந்து பாட்னா கூட்டத்தில் கலந்து கொண்டார், அதற்கு அடுத்த கூட்டங்களிலும் கலந்து கொண்டார். எனவே அது வந்து ஒரு பின்னடைவாக தெரிகிறது. ஆனால் அப்போதும் வந்து நிலைமை அப்படி அல்ல, அது பின்னடைவு இல்லை.
ம்.
என்ன காரணம்னா, இப்ப பீகார் மாநிலத்துல தொகுதிகள் இருக்கு, உதாரணமா ஒரு நாற்பது தொகுதிகள் இருக்கு. இந்த நாற்பது தொகுதிகளை தொகுதி பங்கீடு செய்யணும். தொகுதி பங்கீடு செய்யும் போது அங்கேயும் பிரச்சனை தான் வரும். ஏன்னா அங்க வந்து ஆர்ஜேடி வலிமையா இருக்கு, காங்கிரஸுக்கு ஒரு ஓரளவுக்கு கணிசமான இடங்கள் கொடுக்கணும், லெப்டுக்கு ஒரு கணிசமான இடம் கொடுக்கணும், நிதிஷ்குமாருக்கும் கொடுக்கணும். இப்படியான ஒரு ஒரு பிரச்சனையில அங்க இருந்த மகா கட்பந்தன் இருந்தது. ஏன்னா நிதிஷ்குமார் சிஎம், அப்போ அவருக்கு ஓரளவுக்காவது ரீசனபிளாவது அவருக்கு தொகுதி கொடுக்கணும், ஒரு பத்து தொகுதியாவது கொடுக்கணும்.
ம்.
இப்போ அந்த ஒரு பெரிய கம்பல்ஷன் அவங்களுக்கு இல்லை. அது வசதி இருக்கிற தொகுதிகளை இப்போ மூணு கட்சிகள் பிரிச்சுக்குவாங்க. ஆர்ஜேடி தான் அதில் வந்து மேஜர் பார்ட்னர். எப்படி தமிழ்நாட்டில் திமுக மேஜர் பார்ட்னரோ, என்னதான் தொகுதி பங்கீட்டுல முரண்கள் இருந்தாலும் தமிழ்நாட்டுல திமுக என்ன நினைக்குதோ அதானே நடக்க போகுது. கடைசியில முகுல் வாஸ்னிக் வந்து பேசினாலும் பேசாட்டாலும் அதான் நடக்க போகுது.
ம்.
ஆனாலும் இதெல்லாம் ஒரு மரபு, ஒரு சம்பிரதாயம், அதனால வந்து பேசுறாங்க, மேலிட குழு வந்து பேசுது. இப்போ அதே மாதிரி பீகார் மாநிலத்துல ஆர்ஜேடி என்ன நினைக்குதோ அதுக்குதான் வந்து அங்க தொகுதி பங்கீடு நடக்கும்.
ம்.
ஆர்ஜேடிக்கு இன்னொரு அட்வான்டேஜ், அவங்க வந்து உத்தரப்பிரதேசத்துல இருக்காங்க, அவங்களுக்கு பெர்சன்ஸ் இருக்கு, ஒரு ஆறு ஏழு பெர்சன்ட் ஓட்டு இருக்கு.
ம்.
ஸோ உத்தரப்பிரதேச கூட்டணியிலையும் அவங்க அங்கம் வகிக்கிறாங்க. அந்த யாதவ் பிளாக், ஓட் பிளாக் வந்து முலாயம் சிங் யாதவ் காலத்துல இருந்தே வந்து லாலு பிரசாத் யாதவும் முலாயம் சிங் யாதவும் ஒரு சமகாலத்துல வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்கும் போதே அந்த யாதவ் ஓட் பிளாக் வந்து உத்தரப்பிரதேசத்துக்கும் பீகாருக்கும் சேர்த்ததுதான். அது நூத்தி இருபது தொகுதி அது.
ம்.
அப்போ உத்தரப்பிரதேசத்துல தொகுதி பங்கீடு ஸ்மூத்தா நடைபெறுவதற்கு பீகார் வந்து மறைமுகமா உதவி செய்யுது. அதனாலதான் அங்க வந்து ஸ்மூத்தா அது நடக்குது. அதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா போன தடவை யூபி பீகார் ரெண்டு சேர்த்து பிஜேபி கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத இடத்தை வாங்கியிருந்தது. இப்போ பீகார்ல பிஜேபிக்கு தான் தலைவலி கூடியிருக்கு. என்னன்னா திருப்பி நிதிஷ்குமார் அவங்க வந்து அனுசரிச்சு போக வேண்டிய கட்டாயத்துல இருப்பாங்க. நிதிஷ்குமாரோட பிரச்சனை என்னன்னா, அவர் எப்படி முதலமைச்சராக கண்டினியூ பண்ணுவாரு? இப்போ சபாநாயகர் வந்து ஆர்ஜேடி ஆளு, ஆர்ஜேடிக்காரர் சபாநாயகரா இருக்காரு. அவரை வந்து அவர் பதவி விலகணும், ஆனா விலக மாட்டாரு. அப்ப விலகலைன்னா அவர் பேர்ல வந்து நீங்க நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர முடியாது. சபாநாயகர் பேர்ல சபாநாயகரை பதவி விலக கோரும் தீர்மானம் தான் கொண்டு வரணும்.
ம்.
பதவி விலக அது வந்து ஆர்ஜேடி சபாநாயகர், ஜேடியு துணை சபாநாயகர். ஒரு காலத்துல தமிழ்நாட்டுல இதே நிலைமை தான் இருந்ததுங்க. எம்ஜிஆர் கட்சியை விட்டு பிரியும் போது மதியழகன் சபாநாயகர், எம்ஜிஆர் ஆதரவாளர்.
ம்.
விருதுநகர் பே சீனிவாசன், அதாவது விருதுநகர்ல காமராஜரை தோற்கடித்தவர், அவர் துணை சபாநாயகர், அவர் கலைஞர் ஆதரவாளர். சட்டமன்றம் கூடுது, பெரிய பிரச்சனை. கடைசியில் என்னாச்சுன்னா ஒரே நேரத்துல ரெண்டு சபாநாயகர்கள் இருந்து சட்டமன்றத்தை நடத்த வேண்டிய ஒரு நிலை வந்துருச்சு. மதியழகன் பேர்ல வந்து திமுக வந்து நம்பி பதவி விலக கோரும் தீர்மானம் கொண்டு வந்துச்சு. எம்ஜிஆர் வந்து கலைஞருக்கு எதிராக வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தாரு. விதிகளின்படி வந்து சபாநாயகர் மேல கொண்டு வந்த தீர்மானத்தை முதல்ல விவாதிக்கணும். அதுக்கு மதியழகன் மறுத்தாரு. ஒரே நேரத்துல ரெண்டு சபாநாயகர்கள் அமர்ந்து ப பணியாற்றினார்கள்.
இது வந்து பழைய வரலாறு, தமிழ்நாடு வரலாறு. நான் ஏன் கம்பேர் பண்றேன்னா, அது இப்போ பீகார்ல நடக்க போகுது, இன்னும் ரெண்டு நாள்லயோ இல்ல மூணு நாள்லயோ சட்டமன்றம் கூடும்போது. ஏன்னா வழக்கமா இந்த மாதிரி வந்து ஒரு முதல்வர் ராஜினாமா செஞ்சுட்டு மீண்டும் வந்து அவருக்கு பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கும் போது ஒரு ஆளுநர் சட்டமன்றத்தை எத்தனாம் தேதிக்குள்ள கூட்டி உங்க பெரும்பான்மையை நிரூபிங்கன்னு ஒரு கட்டளை போடுவாரு.
ம்.
ஆனா போடவே இல்லை கவர்னர்.
ம்.
ஏன்னா அவர் பிஜேபி பிஜேபி நாமினி. ஸோ அவர் கன்வீனியன்டா அதை மறந்தாச்சு. ஏதோ இவருக்கு ஃபுல் மெஜாரிட்டி இருக்கிற மாதிரி. இவருக்கு எப்படி ஃபுல் மெஜாரிட்டி இருக்கு? இவர்கிட்ட இருக்கிற எம்எல்ஏ தானே. பிஜேபி வந்து இவருக்கு வந்து ஆதரவு கடிதம் தானே கொடுத்துருக்கேன். இப்ப பிஜேபி எம்எல்ஏக்களோட மனநிலை, இவரோட கட்சி எம்எல்ஏக்களோட மனநிலை யாருக்குமே தெரியாது. அது சட்டமன்றத்துல தானே பிரதிபலிக்க முடியும். ஏற்கனவே உச்சநீதிமன்றம் பல முறை சொல்லியிருக்கேன், ராஜ்பவன்ல வந்து நீங்க வந்து கட்சி வந்து பண்ணக்கூடாது, ஒரு கட்சியின் ஆதரவு நிலையை ராஜ்பவன் திரு நிர்ணயிக்க கூடாது, அது நிர்ணயிக்க வேண்டிய இடம் சட்டமன்றம்னு பல முறை சொல்லியிருக்கிறது. ஆக ஒரு ஷோடவுன் அங்க இருக்கு. சபாநாயகர் ஆர்ஜேடி ஆளு, துணை சபாநாயகர் எதிரணி, ஒரு பெரிய ஷோடவுன் இருக்கு. இது வந்து ஆட்சி கவிழ்வதில் தானே போய் முடியும் பீகார் ஆட்சி.
இல்ல, ஏற்கனவே அவர் பாஜக எம்எல்ஏக்களின் ஆதரவோடு தானே முதலமைச்சரா நீடிச்சாரு.
இல்ல அதாவதுங்க, இவரு இப்ப ரெண்டாயிரத்தி பதிமூணுல மோடி அவர்கள் பிரதமர் வேட்பாளர்னு என்டிஏ சொல்லும் போது என்டிஏ கூட்டணியில இருந்தார். இப்ப எப்படி இந்தியா கூட்டணியில இருக்காரோ அதே மாதிரி என்டிஏ கூட்டணியில நிதிஷ்குமார் இருந்தார். தனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும்னு அவர் நினைச்சாரு. ஆனால் நரேந்திர மோடிக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தவுடன் நரேந்திர மோடியை கண்டித்த அறிக்கை வெளியிட்டு தான் அவர் முதல்ல வெளியில வந்தாரு. வெளியில வந்து அடுத்த தேர்தலில் வந்து மகா கட்பந்தன், மகா கட்பந்தன்ல வந்து பிஜேபி இல்லாத கூட்டணியில இருந்தார். ஆக இது அவருக்கு ஒரு கிட்டத்தட்ட மூணாவது நாலாவது முறையாக அவர் வந்து அணி மாறி இருக்காரு. அங்க வந்து ரெண்டு அணி தான், ஒன்னு மகா கட்பந்தன் அணி, இன்னொன்னு பிஜேபி அணி, that is N D A.
ம்.
இதுக்குள்ள மாத்தி மாத்தி அவர் டிராவல் பண்றாரு. நோக்கம் வந்து தன்னோட முதலமைச்சர் பதவியை தக்க வச்சுக்கணுங்கிறது தான். இப்ப அதுக்கான பிரச்சனை எப்படி வந்துச்சு? கடைசி ஒன்னே கால் வருஷம் அவர் விட்டு கொடுக்க வேண்டியது தேஜஸ்விக்கு, அது விட்டு கொடுக்க வேண்டிய மனசு அவருக்கு வரல. ரெண்டாயிரத்தி இருபதுல அவர் பிஜேபி ஆதரவோட முதலமைச்சர் ஆகும் போதும் கடைசி ரெண்டரை வருஷம் சுஷில்குமாருக்கு விட்டு கொடுக்கணுங்கிறது தான் ஒப்பந்தம். அந்த ரெண்டரை வருஷம் வரும்போது திருப்பி மகா கட்பந்தனுக்கு வந்தாரு. இப்ப கடைசி ஒன்னே கால் வருஷம் வரும்போது திருப்பி பிஜேபி கூட்டணிக்கு போறாரு. ஆனால் இயல்பாக இது எதுல போய் முடியும்? ஒண்ணு, மக்கள் மத்தியில நம்பிக்கை இழப்பு, அது ஒரு ஒரு அவமானம் மாதிரி ஆயிடுச்சு. இப்ப என்னதான் வந்து ஊழலுக்கு அப்பாற்பட்டவர் நிதிஷ்குமாருக்கு நிறைய சாதனைகள்லாம் இருக்கு, அது இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம்.
ஆனால் அதையெல்லாம் தாண்டி வந்து இது ஒரு அருவருப்பு கொடுக்கு ஒண்ணு. ரெண்டாவது, இதன் மூலமாக அவர் முதலமைச்சராகவும் நீடிக்க முடியாது. பிராக்டிக்கல் நிலவரம் அதுதான். காரணம், சட்டமன்றம் கூடும்போது பிரச்சனை வரும்ல. இப்ப பிஜேபி எம்எல்ஏக்களின் ஆதரவு கடிதம் பிஜேபியோட தலைவர் கொடுத்ததுதான். இப்ப உதாரணமா ரெண்டு துணை முதல்வர்கள், ஒரு துணை முதல்வர் வந்து அங்க ரொம்ப வலிமையான தாக்கூர் கம்யூனிட்டியை சேர்ந்தவர், அங்க அவரும் பல முறை வந்து அணிமாறினவர் தான். ரெண்டாவது முதலமைச்சர் வந்து வலிமையான அப்பர் காஸ்ட், ஒரு சின்ஹா பிராமண கம்யூனிட்டியை சேர்ந்தவர், கிட்டத்தட்ட நியோ பிராமின். அவருக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னா, அவர் கீழே இருந்து ஆர்எஸ்எஸ்ல இருந்து வர்றாரு, அவரு பக்கா பிஜேபி.
இந்த துணை முதலமைச்சர் வந்து பக்கா பிஜேபின்னு சொல்ல முடியாது. இவங்க எல்லாருமா சேர்ந்து பிஜேபி எம்எல்ஏக்களின் ஆதரவு இருக்குன்னு சொல்லி ஒரு கடிதம் தந்திருக்கிறாங்க, அவ்வளவுதான். பிஜேபி எம்எல்ஏக்கள் ஆதரவு தராங்களா இல்லையா நமக்கு தெரியாது. சிராக் பஸ்வான் பஸ்வான் கட்சி அவங்க கிட்ட எம்எல்ஏ இருக்காங்க, அவங்களும் வந்து ஆதரவு கடிதம் கொடுத்துருக்குறாங்க. ஆனா அவங்க வந்து எப்போதுமே நிதிஷ்குமார் எதிர்ப்பாளர்கள். நிதிஷ்குமார் கட்சி அவங்களுக்குள்ளேயே வந்து என்ன மனநிலையில் இருக்காங்கன்னு தெரியாது. மொத்தத்துல வந்து ஒரு எட்டு எம்எல்ஏ மாறினாலே ஆட்சி கவிழ்ந்துரும், அது எல்லாருக்குமே தெரியும். எட்டு பத்து எம்எல்ஏ தான் அங்க வந்து ஆட்சி மாற்றத்துக்கு வந்து ரொம்ப நேரோ மெஜாரிட்டி. அப்போ சட்டமன்றத்துல என்ன வேணாலும் நடக்கலாங்கிற நிலைமையில சட்டமன்றம் கூட கூட போகிறது. அதுதான் நீங்க பார்க்க வேண்டிய விஷயம்.
இல்ல, பிரதமர் நரேந்திர மோடி நிதிஷ்குமாருக்கு வாழ்த்து சொல்லிட்டாரு. அப்புறம் அதை தாண்டி எம்எல்ஏக்களோட முடிவு என்ன இருக்கு?
இல்ல, பிஜேபி எம்எல்ஏ ஒற்றுமையா இருக்காங்கன்னே வச்சுக்குவோம். நீங்க சொல்ற மாதிரி பிரதமருக்கு கட்டுப்பட்டு எல்லா பிஜேபி எம்எல்ஏ ஒற்றுமையாவே இருக்காங்க. பட் ஜேடியூ எம்எல்ஏ நாற்பத்தஞ்சு பேர் இருக்காங்களா, அதுல எட்டு பேர் மாறுவாங்கல்ல. அது போக அங்க ஏஎம்எம் நாலு, மஞ்சி எம்எல்ஏ, சுயேட்சை எம்எல்ஏ, ரெண்டு அணிக்கு இடையில வெறும் எட்டு தானங்க டிஃபரன்ஸ் இருக்கு. Just eight. இவ்வளவு பெரிய ஒரு கன்ஃபியூஷனுக்கு இடையில அந்த எட்டு பேர் ஆப்சன்ட் ஆனா கூட வந்து சட்டமன்றத்துல மெஜாரிட்டி வராம போயிருமே. இப்போ இவருக்கு மெஜாரிட்டியை நிரூபிக்க வேண்டிய டிக்டேஷன் இல்லைங்க. அதாவது கவர்னர் நியாயமா மெஜாரிட்டியை இத்தனை நாளைக்குள்ள நிரூபிங்க அப்படின்னு அவர் சொல்லணும். நியாயமா அப்படிதான் எல்லா இடத்துலயும் நடக்கும், அப்படிதான் சொல்லணும். ஆனால் அவர் சொல்லலை. அப்போ இத்தனை நாளுக்குள்ள சட்டமன்றம் கூட்டணுங்கிற அவசியம் இல்லை. ஆனா எப்படியும் வந்து ஆண்டின் முதல் கூட்டத்தொடர் கூட்டி தான் ஆகணும். ஏன்னா பட்ஜெட் அவங்களுக்கு ஒரு வருஷம், இன்னும் ஒரு வருஷம் கவர்மெண்ட் இருக்கு. இந்த வருஷம் போடுற பட்ஜெட் ஃபுல் பட்ஜெட். அப்போ ஃபுல் பட்ஜெட் போடணும். அதுக்கு அதிகாரிகளை எல்லாம் நீங்க பேசணும், பிற அமைச்சர்களை எல்லாம் கலந்து பேசணும். அப்போ ஃபுல் பட்ஜெட் குறைஞ்சபட்சம் பிப்ரவரி மாசம் முதல் வாரத்திலேயாவது போட்டாகணும்ல. போடும்போது வந்து சட்டமன்றம் கூடும்போது அவங்க எதிர் எதிர்த்தரப்பு வந்து இவர் பேர்ல நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருவாங்கல்ல. சபாநாயகர் வந்து எதிர்த்தரப்போட ஆள் இல்ல, அவர் அதை அட்மிட் பண்ணுவார்ல. அப்ப நீங்க சபாநாயகரை வெளியில எடுக்கணும். இப்ப சபாநாயகரை வெளியில எடுக்கிறதுக்கு நீங்க ஒண்ணு தீர்மானம் கொண்டு வரணும், இல்ல அவர் தானே முன் வந்து பதவி விலகணும். இவ்வளவு குழப்பம் இருக்கு. எல்லாம் போக பிஜேபியோட கோஷமே ஒரே நாடு ஒரே தேர்தல் இல்ல. ஏற்கனவே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் மக்களவை தேர்தலோடு பல மாநிலங்கள்ல சட்டமன்ற தேர்தல் வருது. அப்போ பீகாரையும் அதுல சேர்க்கறதுக்கு தானே அவங்க விரும்புவாங்க மறைமுகமா.
ம்.
அதாவது இன்னைய தேதிக்கு இந்தியா அணிக்கு வந்து ஒரு அடி கொடுத்த மாதிரி ஆச்சு, அதுல பிஜேபிக்கு மகிழ்ச்சி இருக்கும். ஆனா அவங்களுக்கும் இந்த நிதர்சன நிலைமை தெரியும். இப்போ தெரியும் போது அவங்க என்ன நினைக்கிறாங்க, சரி பீகார்ல அரசு கவிழட்டும், ஒரே நேரத்துல வந்து சட்டமன்றத்துக்கு பாராளுமன்றத்துக்கும் தேர்தல் வைப்போம், அப்ப நாங்க ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொன்னோம், இந்த இப்போ கிட்டத்தட்ட ஒன் தேர்ட் இந்தியாவில அதை கொண்டு வந்துட்டோம், அடுத்த முறை எங்களுக்கு ஆட்சி அமைக்க வாய்ப்பு கிடைக்கும் போது அதையும் கொண்டு வருவோம், எங்களது இலக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இப்படிங்கிற மாதிரி ஒண்ணு சொல்லுவாங்க. அப்ப லூசர் யாரு? லூசர் வந்து நிதிஷ்குமார் தான். ஏன்னா அவருக்கு பிரைம் மினிஸ்டர் வாய்ப்பு கிடையாதுங்க. ஏன்னா நரேந்திர மோடி இருக்காரு, அவருக்கு பின்னாடி எத்தனையோ தலைவர்கள் இருக்காங்க.
கூட்டணியோட கன்வீனர் ஆகிற வாய்ப்பும் கிடையாது. ஏன்னா என்டிஏ கூட்டணியில அதுக்கெல்லாம் ஆள் இருக்கு. ஒரே வாய்ப்பு முதலமைச்சரா தொடர்றது தான். இந்த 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 அணிமாறுதல் மூலமாக அவர் வந்து முதலமைச்சரா தொடர்வது மட்டும்தானே அவருக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு. அப்ப அந்த முதலமைச்சராக தொடர்வது கூட சட்டமன்றம் கலைக்கப்படுவதன் மூலமாக அந்த வாய்ப்பையும் அவர் இழந்தாருன்னா அடுத்த முறை அவர் முதலமைச்சர் ஆகக்கூட முடியாது. ஃபார் that matter சட்டமன்றத்துல என்டிஏ கூட்டணியே அதிகமாக ஜெயிக்கிறதாவே வச்சுக்குவோம். சட்டமன்றத்துக்கும் பாராளுமன்றத்துக்கும் தேர்தல் நடக்குதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் தேர்தல் முடிவு வருது. என்டிஏவே அதிகமா ஜெயிக்கிறதாவே வச்சுக்குவோம். அப்பவும் நிதிஷ்குமாருக்கு அவங்க வாய்ப்பு தர மாட்டாங்கல்ல. போன முறை கொடுத்தார்களா? ஏன்னா அந்த ப்ராமிஸ்ல அவங்க நின்னாங்க. இந்த முறை அப்படி கொடுக்க மாட்டாங்கல்ல. நிதிஷ்குமார் தான்.
ஆனா ஆனா இந்திய அளவுல இப்ப இந்தியா கூட்டணிக்கு ஒரு பெரிய பின்னடைவு ஏற்பட்டிருக்கு இல்லையா? அதுதானே பெருசு பெரிய அளவுல கவனிக்கப்படும். இப்ப அடுத்தடுத்து இந்தியா கூட்டணியில இருந்து எந்தெந்த தலைவர்கள் வெளியேறுவாங்க அப்படின்னு தானே பேசப்படுது.
எனக்கு எனக்கு என்னமோ அப்படி தெரியலங்க, உண்மையாவே அப்படி தெரியல.
இப்ப நிதிஷ்குமாரை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் தலைவர்கள் தொலைக்காட்சி விவாதங்களை பேசும்போது அவர் ஒரு பல்டி பாபு, அவர் போவாருன்னு தெரியும் அப்படின்றது சொல்றாங்க.
ஏன்னா பல்கி எல்லாமே விட்டுறலாங்க. அதாவது இது அகில இந்திய அரசியல்ல பிஜேபி ஒரு கட்சி, அவ்வளவுதான். இங்க இருந்து அங்க போறாங்க, அங்க இருந்து இங்க வராங்க, அதை கூட நான் விட்டுறேன். ஆனால் ஒரு கூட்டணி மாற்றமோ புதிய கூட்டணி உருவாக்குதலோ தேர்தல் வெற்றிக்கு வழிவகுக்கணும் இல்லையா? அதான பாயிண்ட். அப்ப தேர்தல் வெற்றிக்கு வழிவகுக்கும் போது நம்ம எதை வச்சு பார்ப்போம்? ஒரு தலைவரோட ஓட்டு வங்கி, தலைவரோட செல்வாக்கு, பொதுமக்கள் மத்தியில் அவருக்கு இருக்கிற ஈர்ப்பு, நற்பெயர், இதெல்லாம் வச்சுதானே நம்ம கணக்கு போட முடியும். அப்போ நிதிஷ்குமாருக்கு பொதுமக்கள் மத்தியில ஈர்ப்பு இல்லை, நற்பெயர் இல்லைங்கிறது ஏற்கனவே ப்ரூவ் ஆயிருச்சு. ஏன்னா நாற்பத்தஞ்சு எம்எல்ஏ தான் அவர்கிட்ட இருக்காங்க. இருநூத்தி நாற்பத்தி மூணு எம்எல்ஏக்கள்ல அவர்கிட்ட இருக்கிறது வெறும் ஃபார்ட்டி ஃபைவ்.
ம்.
படிப்படியா படிப்படியா அவர் குறைஞ்சிட்டே வந்துட்டாரு.
ம்.
இன்னொருத்தங்க ஆட்சிக்கு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காகவே இவரை இவரை கிங் ஆகிட்டே இருக்காங்க.
ம்.
இப்பவும் இந்த ரெண்டு துணை முதலமைச்சர்கள் பேச்சை கேட்டு நடக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துலதான் நிதிஷ்குமார் இருக்கிறாரு. இவரால் மினிஸ்ட்ரி கூட எக்ஸ்பேண்ட் பண்ண முடியாது. இப்ப இந்தியா கூட்டணிக்கு ஒரு பின்னடைவு அல்லது இந்தியா கூட்டணிக்கு ஒரு அடி கொடுத்துட்டோம் அப்படின்னு பிஜேபி நினைக்கலாம். ஆனா அது இல்ல. மறைமுகமா நீங்க பாத்தீங்கன்னா பீகார்ல இந்தியா கூட்டணி ஃப்ரீயா இருக்கும், ரிலீஃபா இருக்கும். ஏன்னா நாற்பது தொகுதியை மூணு கட்சி பிரிச்சுக்கிட்டோம். நாற்பது தொகுதியை நாலு கட்சி பிரிக்கிறது கஷ்டம், மூணு கட்சி பிரிக்கிறது எளிது. எல்லாருக்கும் மன திருப்தி இருக்கும், எல்லாருமே வந்து கரெக்டா வந்து போட்டி போடுவாங்க. ஏற்கனவே அங்க வந்து தேஜஸ்வி, லாலு பிரசாத், அந்த யாதவ் முஸ்லீம் ஓட் பிளாக் தான் பீகாரோட மெயின் இதுங்க. அதே இடத்துல பிஜேபிக்கு வந்து அப்பர் காஸ்ட் ஆதரவு. அப்ப வெறும் ராமர் கோயில் ராமர் கோயில் கட்டுமானம், அதன் மூலமாக பிஜேபிக்கு அப்பர் காஸ்ட் ஆதரவுன்னு ஒரு சித்திரம் வரையப்படுது. அது தப்பு. என்ன காரணம்னா பிஜேபி பீகார்ல வந்து ராமர் வழிபாடு கிடையாது, ராதே வழிபாடு. நீங்க பா ஒவ்வொரு மாநிலத்திலும் நீங்க போனீங்கன்னா, இப்ப நம்ம மாநிலத்துல வணக்கம்னு சொல்றோம் இல்லைங்களா, ஆந்திரா இங்கெல்லாம் நமஸ்காரம்னு சொல்லுவாங்க.
இப்போ உத்தரப்பிரதேசம் மாதிரியான மாநிலங்கள்ல ஜெய் ராம் இல்ல ராம் ராம் இப்படி சொல்லுவாங்க. பீகார்ல போனீங்கன்னா ராதே ராதேன்னு சொல்லுவாங்க வணக்கத்தை. ஏன்னா அவங்க வந்து யாதவர்கள் கிருஷ்ணர் வழிபாடு, கிருஷ்ணர் வழிபாடுல அவங்க ராதையை வந்து ராதை ராதைன்னு நம்ம சொல்றத அவங்க வந்து அதை அதை வந்து ஒரு முகமன் கூறுகிற வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். ஸோ அயோத்தி ராமருக்கும் இந்த பல்டி ராமர் நிதிஷ்குமாருக்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாது. ஆனா இங்க ஊடக சித்திரம் அப்படி வரையப்படுகிறது.
இல்ல, ஆனா இதுல காங்கிரஸ் கட்சியோட தவறு தான் அதிகமா இருக்குன்றதான பேசப்படுது. எ- ஒரு கூட்டணியில எல்லா கட்சிகளையும் பேக் பண்றதான ஒரு நல்ல கூட்டணி. ஒரு ஒருத்தரா வெளியே போறதுன்றது எப்படி வந்து சரியா இருக்கு? இப்ப நிதிஷ்குமாருக்கு நீங்க சொல்றீங்க, இப்ப மம்தாவா அவங்க வந்து உள்ள வச்சிருந்திருக்கலாம், கெஜ்ரிவால் கூட சமரசமா இருந்திருக்கலாம். இப்ப காங்கிரஸ் கட்சி வந்து செய்யற தவறு தானே பேசப்படுது.
இது ஆரம்பத்துல இருந்து இது எதிர்பார்த்தது தாங்க. பஞ்சாப்ல வந்து ஒரு ரூலிங் பார்ட்டியா ஆம் ஆத்மி காங்கிரஸ் கட்சியை தோற்கடிச்சிட்டு வரும்போது ரெண்டு பேரும் எப்படி சேர முடியும்? இங்க அண்ணா திமுகவும் திமுகவும் சேர முடியுமா?
ம்.
அதுக்கு வாய்ப்பு இல்லையே. சோ பஞ்சாப் தவிர்த்து தான் நம்ம பார்க்கணும். பஞ்சாப் ஹரியானா வந்து ஒரு பிளாக்கு. இப்போ அதே பக்கத்துல சண்டிகார் இருக்கு.
ம்.
சண்டிகார்ல வந்து உள்ளாட்சி தேர்தல், mayor election, mayor Aam Aadmi, deputy mayor காங்கிரஸ்னு அங்க பிரிச்சுக்கிட்டு ஓடத்தானே செய்யுது.
ம்.
எப்பவுமே நீங்க வந்து மாநில கூட்டணி வைக்கும் போது அந்த மேஜர் பார்ட்னரும் மைனர் பார்ட்னருமா அந்த கூட்டணி அமையணுங்க. மேஜர் பார்ட்னரும் மேஜர் பார்ட்னரும் சேர்ந்து கூட்டணி வைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ரெண்டு பேரோட பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்டும் மாறும், கட்சி அமைப்பு வந்து அதுக்கு ஒத்துக்காது. இதுதான் தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு வர்ற உண்மை. இப்ப அதிமுகவும் திமுகவும் இங்க கூட்டணி வச்சா எந்த கட்சியா ஜெயிக்க முடியுமா? அப்படியான முயற்சி எழுபத்தி ஒன்பதுல நடந்தது இல்ல. இந்திரா காந்தி திருப்பி வந்துடக்கூடாதுன்னு சொல்லி பிஜு பட்நாயக் வர்றாரு இங்க. அந்த அந்த பிரஸ் மீட் நான் அட்டன் பண்றாங்க. கலைஞரும் எம்ஜிஆரும் சேர்ந்து வந்து சேத்துப்பட்டு விருந்தினர் மாளிகையில, சேப்பாக்கம் விருந்தினர் மாளிகையில பத்திரிகையாளர்களை சந்திக்கிறாங்க.
ம்.
அதிமுகவும் திமுகவும் ஒன்னா இணைய போகுது.
ம்.
பெரிய த்ரில்லிங்கா இருந்துச்சு. அப்படின்னா யாரு வந்து முதலமைச்சர் அப்படிங்கிற கேள்வியை கேட்டோம்.
ம்.
எம்ஜிஆர் தான் முதலமைச்சர்னாரு கலைஞர். இப்போ யார் வந்து ஒன்றுபட்ட அமைப்புக்கு யார் தலைவர்னு கேட்டோம். கலைஞர் தான் தலைவர்னு எம்ஜிஆர் சொன்னாரு.
ம்.
அதுக்கு அடுத்தாப்புல வந்து தமிழிசை சவுந்தரராஜன் கல்யாணம்.
ம்.
தமிழிசை சவுந்தரராஜன் டாக்டர் தமிழிசை டாக்டர் சவுந்தரராஜன், எம்ஜிஆரும் கலைஞரும் சேர்ந்து தாலி எடுத்து கொடுக்குறாங்க.
ம்.
கலைஞர் அப்படியே ஒரு சிரிச்சுக்கிட்டே எல்லாரையும் பார்த்து கேட்கிறாரு, இந்த இணைப்பு உங்களுக்கு இப்போது மகிழ்ச்சியாக இருந்திருக்குமேன்னு கேட்கிறாரு. இணைப்பு நடக்கவே இல்லை கடைசியில.
ம்.
ஆனா அப்படியான ஒரு இணைப்பு வந்து அது ஒரு கட்சிகள் வளர்ந்த பிறகு அது கற்பனையில் தான் சாத்தியம்.
ம்.
ஏன்னா கட்சியில இருக்கிற ரெண்டாம் கட்ட தலைவர்களுக்கு அவங்களுக்கு வேற எண்ணம் இருக்கு. யாரு கெடுத்தான்னு நினைக்கிறீங்க? திமுக, அண்ணா திமுக ரெண்டு கட்சியிலும் இருக்கிற ரெண்டாம் கட்ட தலைவர்கள் தான் அதை கெடுத்தாங்க, இந்த அமைப்பு, இந்த இணைப்பை. என்ன காரணம்னா இணைஞ்சிட்டா அப்புறம் நமக்கு என்ன வாழ்வு அப்படிங்கிற அந்த சுயநல எண்ணம் தான்.
ம்.
இதுதான் எல்லா மாநிலத்திலையும் எல்லா அரசியல் கட்சிகளையும் பிரதிபலிக்கிறது. அதை தாண்டி தான் வந்து அரசியல் நடக்குது.
இல்ல, அது பாஜகவுக்கு சாதகமான சூழலை ஏற்படுத்தி கொடுக்குது இல்ல?
அப்படி சொல்ல முடியாதுங்க.
ம்.
அதாவது இதுல நீங்க வந்து அடிப்படையில எதை பார்க்கணும்னா, பிஜேபியை நீங்க சித்தாந்த ரீதியாக எதிர்ப்பது, அதை த அதை தனியா விட்டுருங்க. அது தமிழ்நாட்டுல மட்டும்தான், இல்ல மிஞ்சி போனா கேரளாலையும் இருக்கலாம்.
ம்.
அதை தாண்டி பிற மாநிலங்கள்ல பிஜேபி ஒரு கட்சி, காங்கிரஸ் ஒரு கட்சி.
ம். ம்.
இப்ப காங்கிரஸும் பிஜேபி இருதுருவ அரசியல். எங்கெல்லாம்? மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர்லாம் இருதுருவ அரசியல்.
ம்.
ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் இருதுருவ அரசியல். எங்க? பஞ்சாப்ல.
ம்.
இப்படி மாநில அரசியல் வந்து ஒவ்வொரு இடத்துலயும் இருக்கு. அப்போ பிஜேபி இந்துத்துவா பார்ட்டி இல்ல வந்து ஹார்ட் கோர் இந்துத்துவா, இதெல்லாம் வந்து பிற மாநிலங்கள்ல அது அந்த பாயிண்ட் வந்து எடுபடுறதே கிடையாது எப்போதுமே.
ம். ம். ம்.
அப்ப பிஜேபி ஒரு கட்சி, எந்த அந்த அந்த கட்சிக்கு என்ன ஜாதி பலம் இருக்கிறது, அப்பர் காஸ்ட், அப்புறம் வந்து பூமிகர், பெரிய நிலக்கிழார்கள், ரைட்டு. அப்ப அவங்க யாரை இழுக்கணும்னு நினைக்கிறாங்க? அவங்க தலித் ஓட்டு வங்கி இழுக்கணும்னு நினைக்கிறாங்க. பிற கட்சிகள் இப்ப யாதவ் யாதவ் ஓட்டு வங்கி யார்கிட்ட இருக்கு? லாலு பிரசாத் யாதவ் கிட்ட இருக்கு. அப்ப அதோட சேர்த்து முஸ்லீம் பிளாக்கு. இப்படியே வந்து கால்குலேஷன்ஸ்ல தான் வந்து பிற மாநில அரசியல் நடக்குது. நம்ம மாநிலத்துல வந்து நம்ம சித்தாந்த ரீதியாக பார்க்கிறோம், அதனால நமக்கு அது வேறுபாடாக தெரிகிறது.
இல்ல, சித்தாந்த ரீதியும் கடந்து மாநில உரிமைகள் பறிக்கப்படுது.
எல்லாமே சித்தாந்தத்துக்குள்ள தானே வருது. சித்தாந்தங்கிறது நீங்க வந்து மத சித்தாந்தத்தை மட்டும் பேசாதீங்க, அரசியல் சாசன சித்தாந்தத்தையும் சேர்த்து பாருங்க. மாநில உரிமைகள் பறிக்கப்படுவது என்ன சித்தாந்தத்துக்கு அப்பாற்பட்டதா? அதுவும் சித்தாந்தத்துக்குள்ளதான் வருது. சோ மத்திய அரசுக்கு சரி, காங்கிரஸ் காலத்துல நாப்பில் நம்ம என்னங்க சொன்னோம்? மாநில உரிமைகள் பறிக்கப்படுதுன்னு தானே சொன்னோம்.
ஆமா.
எங்க அறுபத்தி ஏழு காலேஜ் டேஸ்ல வந்து காங்கிரஸுக்கு எதிர்பார்த்தா எல்லாரும் வேலை பார்த்தோம். ஏன் வேலை பார்த்தோம்? காங்கிரஸ் வந்து மாநில உரிமைகளை பறிக்கிறது. காங்கிரஸ் கட்சி என்ன அப்போ பிரச்சாரம் பண்ண தெரியுமா? மத்தியிலும் மாநிலத்திலும் ஒரே ஆட்சி இருந்தா தான் நல்லதுங்கிற பிரச்சாரம் தான் பண்ணும். இப்ப திமுக, இப்போ பிஜேபி அதே பிரச்சாரம் தான் பண்ணுது. மத்தியிலும் மாநிலத்திலும் ஒரே கட்சி ஆட்சியில் இருக்கணும், அதான் இந்தியாவுக்கு நல்லது. இந்த பிரச்சாரம் அதுதான் அப்படிதான் டபுள் இன்ஜின் சர்க்கார், அப்பதான் வந்து இந்தியாவுக்கு நல்லது.
டபுள் இன்ஜின் சர்க்கார்.
பழைய காங்கிரஸ் வாதம் தானே அறுபத்தி ஏழுல. அப்போ நீங்க அப்படி கொண்டு போகும்போதே மாநில உரிமைகள் மத்தியில அடகு வைக்கப்பட்டுரும். யார் வந்து கல்வியை பொதுப்பட்டியல் கொண்டு வந்தா? இந்திரா காந்தி தானே. பிஜேபியா கொண்டு வந்தது. மத்தியில எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அது மாநிலங்களை நசுக்குதுங்க. இதுதான் உண்மை. உண்மையான பெடரலிசம் இந்தியால இல்ல. நம்ம வந்து அரசியல் சாசனத்துலதான் யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸா இருக்கோமே தவிர அப்படி இல்லை. சென்ட்ரல் கவர்மெண்ட்னு சொல்றது தான் அவங்க விரும்புறாங்க. எங்க இருக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்ங்கிற வார்த்தை நம்ம அரசியல் சாசனத்துல? ஆனாலும் இன்னமும் நம்ம மத்திய அரசு, சென்ட்ரல் கவர்மெண்ட், பலம் வாய்ந்த ஒற்றை அரசு, இப்படிதான் நம்ம பேசிட்டு இருக்காங்க. அது தவறான ஒரு வாதம். ஆனால் அதை வந்து நம்ம இந்தியா முழுவதும் கடத்தணும் அப்படின்னா ஒரு பெரிய முயற்சி தேவை. இன்னும் சொல்ல போனால் புதிய அரசியல் சாசனம் தேவை. பெரிய பெரிய லாங் டிரான் ப்ராசஸ்.
தமிழ்நாடு குரல் கொடுத்தது அறுபத்தி ஏழு காலகட்டத்துல, இப்பதான் அது வந்து பிற மாநிலங்களுக்கே போய் சேர்ந்துருக்கு. ஆனாலும் நம்ம வந்து இந்த கூட்டணியில ஒரு அங்கம் வகிக்கிறோம். பொதுவா என்னைய கேட்டா வந்துங்க தேசிய கூட்டணியில நம்ம அங்கம் வகிக்க வேண்டியதே இல்லை. ஏன்னா கடைசி கடைசியா தொகுதி பங்கீடு தான். தொகுதி பங்கீடு உள்ளூர் கட்சியோட தான் பண்ண போறோம். நம்ம என்ன ஆர்ஜேடியோடயா போய் பண்ண போறோம்? நம்ம காங்கிரஸ் கட்சியோடையும் விடுதலை சிறுத்தைகளோடையும் தான் பண்ண போறாங்க, இல்ல பாமகவோடையும் பிற கட்சிகளோட தான் பண்ண போறாங்க. அகில இந்திய கூட்டணியில் நம்ம ஆரம்பத்திலே போய் இடம் வகிக்கும் போது நமக்கு நிறைய பின்னடைவுகள் ஏற்படுகிறதுங்கிறது தான் என்னோட கருத்து. ஏன்னா பாலிடிக்ஸ் அங்க வேறவா இருக்கு, இங்க வேறவா இருக்கு. தென்னிந்தியாவுக்கும் வட இந்தியாவுக்கும் இடையில ஊருக்கு முந்திக்கிட்டு போய் ஆல் இந்தியா பாலிடிக்ஸ்குள்ள உட்கார்ந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை. பட் உட்கார்ந்து இவங்க பண்ணிட்டாங்க, அது வேற. இப்போ இந்தியா கூட்டணியில நிதிஷ்குமார் அவர் பாட்டுக்கு ஒரு முடிவு எடுக்கிறாரு. இதே மாதிரிதான் தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பது காலகட்டத்துல ஜெயலலிதா அம்மா வந்து வாஜ்பாய் அரசை கவுத்துட்டு ஜனாதிபதி மாளிகைக்கு முன்னாடி பேட்டி கொடுக்கும்போது சோனியா காந்தி பக்கத்துல நிக்கிறாங்க. சோனியா காந்தி தான் அடுத்த பிரதமர், இத்தனை எம்பிக்களின் ஆதரவு இருக்காங்க இருக்கு, முலாயம் சிங் யாதவ் வந்து எங்களுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறாருன்னு அவர் கடிதத்தை வர காட்டினாங்க. அடுத்த மூணாவது மணி நேரமோ நாலாவது மணி நேரத்திலேயே முலாயம் சிங் யாதவ் பல்ட்டி அடிச்சிட்டாரு. பல்ட்டி ராமா அந்த காலத்திலேயே அவரு அப்படியெல்லாம் நான் சொல்லவே இல்லைங்கன்ட்டாரு. ஏன்னா அவர் தாம்பம் பிரதமர்னு அவர் நினைச்சாரு. கடைசியில ஆட்சி கவிழ்ந்தது, தேர்தல் தொண்ணூத்தி ஒன்பதுல வந்தது. இதுதான் வரலாறு வட இந்திய அரசியல்வாதிகளோட எண்ணம். அதாவது டெல்லிக்கு பக்கத்துல இருக்கிற ஸ்டேட்ல அவன் சீஃப் மினிஸ்டர் ஆன பிறகு அடுத்த எய்ம் அவனுக்கு என்னவா இருக்க முடியும்? பிரைம் மினிஸ்டர் ஆகிறது தானே.
ம், ம், ம்.
தமிழ்நாட்டுல அந்த எய்ம் கிடையாது, கேரளால கிடையாது. அதனால நம்ம வந்து ஆல் இந்தியா பாலிடிக்ஸ்குள்ள ஊருக்கு முந்தி போய் இருக்கிறதுல பயன் இல்லை. அகில இந்திய அரசியல்வாதிகள் எப்போது வேண்டுமானாலும் அவர்கள் அணி மாறிக்கொள்வார்கள். அதாவது வெட்டுக்கிளிகளும் பச்சோந்திகளும் புகழப்படுகிற நேரத்தில் புரட்சி புலிகள் மக்கள் மறந்து விட்டார்கள். இது அண்ணா சிங்காரவேலர், சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் நினைவு நாள்ல சொன்னதுங்க. வெட்டுக்கிளிகளும் பச்சோந்திகளும் புகழப்படுகிற நேரத்தில் மக்கள் புரட்சி புலிகளை மறந்தே விட்டார்கள். உண்மையாவே மறந்துட்டோம். புரட்சி புலிகள் யாருங்க? பீகார்ல கர்பூரி தாக்கூர், ஜெயபிரகாஷ் நாராயணன், இதெல்லாம் எங்க காலத்துல புரட்சி புலிகள், மறந்தே போயாச்சு. நிதிஷ்குமார் என்ன புரட்சி புலியா? அவரு வெட்டுக்கிளி பச்சோந்தி, இதை தாண்டி ஒண்ணும் கிடையாது. ஆனா நமக்கு ஏன் இந்த ஒரு பின்னடைவும் ஒரு மனத்தாங்கலும் ஏற்படுதுன்னா, இந்த நிதிஷ்குமாருக்கு இங்க சென்னையில நம்ம விருந்து வச்சுட்டு அப்புறம் நம்ம போய் பாட்னால போய் உட்கார்ந்து கூட்டணி பேசிட்டு இந்தியா கூட்டணியின் ஒரு நிறுவனர்களில் நிதிஷ்குமார் முதன்மையானவருங்கிற ஒரு சித்திரத்தை வரைஞ்சிட்டு கடைசியில அவரு பல்ட்டி அடிக்கும் போது ஏதோ நமக்கே பெரிய பின்னடைவு ஏற்பட்ட மாதிரி நம்ம பேசுறோம்.
நன்றி சார். உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
Holidays அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.